அம்பேத்கரின் கருத்தியலை கொண்ட உள்ளடக்கம் செய்யப்பட்ட புத்தகம் விகடன் குழுமம் சார்பில் வெளியீட்டு விழா சென்னையில் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை நடைபெற்றது. விசிக துணை பொதுச் செயலாளரும் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனத்தின் தலைவருமான ஆதவ் அர்ஜுனா செய்த ஏற்பாட்டில் நடந்த விழாவில் விஜய் கலந்து கொண்டார். இதில் பேசிய விஜய், புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்க விடாமல் திருமாவளவனுக்கு கூட்டணி அழுத்தம் தரப்பட்டதாகவும் விஜய் குறிப்பிட்டார். அதே மேடையில் விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசுகையில், பிறப்பால் முதலமைச்சரை உருவாக்கும் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் என திமுகவை கடுமையாக சாடியிருந்தார். கூட்டணிக்குள் இருக்கும் போதே திமுகவை வெளிப்படையாக விமர்சித்து பேசியது அரசியல் களத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியது. ஆதவ் அர்ஜுனாவின் கருத்துக்கு நூறு பெர்சன்ட் தவறாதென விசிக தலைவர் திருமாவளவன் கூறினார். ஆதவ் அர்ஜுனா கட்சி நலனுக்கு எதிராக பேசி வருவதாக நிர்வாகிகள் தலைமையின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளனர். விசிகாவில் துணை பொதுச் செயலாளர் நிலையில் உள்ள நிர்வாகிகள் மீதான குற்றச்சாட்டு குறித்து உயர்மட்ட குழுதான் முடிவு செய்யும். அதன்படி நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக விரைவில் முடிவு செய்து அறிவிப்போம் எனவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து ஆறு மாத காலம் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக விசிக தலைவர் திருமாவளவன் அறிவித்துள்ளார். விசிக தலைவர் தொல் திருமாவளவன் வெளியிட்டுள்ள ஒழுங்கு நடவடிக்கை அறிக்கையில், கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அண்மை காலமாக கட்சியின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறார் என்பது தலைமை கவனத்துக்கு தெரிய வந்தது. இது குறித்து கடந்த ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கட்சியின் பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட முன்னணி தோழர்களுடன் கலந்தாய்வு செய்யப்பட்டது. கட்சி தலைமையின் அறிவுறுத்தல்களையும் மீறி தொடர்ச்சியாக அவர் எதிர்மறையாக செயல்பட்டு வருவதும், அத்தகைய செயல்பாடுகள் மேலோட்டமாக நோக்கினால் கட்சியின் நலன்கள் மற்றும் அதிகார வலிமைக்கானதாக தோன்றினாலும் அவை கட்சி மற்றும் தலைமையின் மீதான நன்மதிப்பையும் நம்பகத்தன்மையும் கேள்விக்கு உள்ளாக்கும் வகையில் பொதுவெளியில் கடுமையான விமர்சனங்களை உருவாக்கியிருக்கிறது. இத்தகைய போக்குகள் கட்சி பொறுப்பாளர்களிடையே நிலவும் கட்டுக்கோப்பை சீர்குலைக்கும் வகையில் கட்சிக்குள்ளேயே ஒரு எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு தவறான முன்மாதிரியாக அமைந்துவிடும் என்கிற சூழலையும் உருவாக்கியுள்ளது. இத்தகைய சூழலை கருத்தில் கொண்டு கட்சியின் நலன்களை முன்னிறுத்தி கட்சித் தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் ஆகிய மூவர் உள்ளடங்கிய தலைமை நிர்வாக குழுவில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வது என தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியிலிருந்து ஆறு மாத காலத்துக்கு இடைநீக்கம் செய்யப்படுகிறார் என திருமாவளவன் அறிவித்துள்ளார்.